TAT Time நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. TAT Time நிகழ்ச்சியில் இதுவரை ஐநூற்றி அறுபது நிகழ்ச்சிகள் பதினைந்து நிமிடங்களுக்குள்ளாக தெளிவாக மெதுவாக கருத்தை கற்றுக் கொடுக்கும் வகையிலே இந்த ப்ரோக்ராம் உங்களுக்காக கொடுக்க தேவன் உதவி செய்து வருகிறார். இந்த ஊழியங்களுக்காக, எங்களோடு இருக்கிற குழுவினருக்காக தயவு செய்து ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள். ஒட்டஞ்சத்திரத்தில் இருந்து இந்த ஊழியத்தை செய்கிறோம். பின்தொடர் பணி. உங்களுக்கு தேவையான ஆவிக்குரிய இலக்கியங்கள் எங்களிடத்தில் உண்டு. நோட்ஸ் இருக்கிறது. பைபிளில் உள்ள அறுபத்தாறு புத்தகங்களும் அதனுடைய பின்னணி குறிப்புகள், புள்ளி விவரங்கள், அதை பற்றிய புத்தகங்கள் உண்டு. பட்டியல் தேவையானால் உடனடியாக எங்களுக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் கொடுங்க. அதை பற்றி உங்களுக்கு விவரங்களை தெரிவிப்போம். தேவையானவுடைய சிலவற்றை இலவசமாக அனுப்பி தருவோம். நம்ம புதிய ஏற்பாட்டில் சுமார் அறுபது வசனங்கள் மன்னிப்பை பற்றி இருக்கு. இந்த வசனங்களை எப்படி ரெஃபரன்ஸோடு படிக்கிறேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல நான்கு சுவிசேஷத்தில் பார்க்குறோம். மத்தேயுல ஐந்து அதிகாரங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள். ஆறு, ஒம்பது, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தாறு. இதுக்கு முந்தின நிகழ்ச்சியில் மார்க்கில் வரிசையாக ஒன் டூ த்ரீ ஃபோர் வரிசையாக இருக்குது. லெவன் சாப்டர், பதினோரு அதிகாரம். இப்போ இந்த நிகழ்ச்சியில் லூக்கா சுவிசேஷத்தில் பதிமூன்று அதிகாரங்களில் மன்னிப்பை பற்றி வருது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸ்க்ரீன் பாருங்கள். ஸ்க்ரீனில் ஒரு சும்மா ஒரு ஓவர் வியூ மாதிரி காட்டுறாங்க. என்னென்னா வரிசையாக இருக்குது பாருங்களேன். நீங்கள் பார்க்க முடியுதா? அந்த நோட்ஸ் போதும் அந்த நம்பர் ரெஃபரன்ஸு பாருங்கள். ரெஃபரன்ஸை நம்ம கொஞ்சம் பார்த்து பழகணும். அப்போ லேசாக ரெஃபரன்ஸ் மனசுக்குள்ளே நிற்கும். எப்படின்னா வரிசையாக இருக்குது பார்த்தீங்களா? அதை கவுண்ட் பண்ணால் அப்படியே பாருங்கள், பதிமூன்று அதிகாரங்களில் இருக்குது. மூன்று அதிகாரங்களில் ஒரு ஸ்டார் மார்க் இருக்குது. ஸ்டார், சின்ன ஸ்டார். அந்த ஸ்டார் மார்க் ஏன் அப்படின்னா மூன்று அதிகாரங்கள் ஸ்டார் மார்க் பாருங்கள். பதிமூணில் இருக்கா, அப்புறம் பதினைந்தில் இருக்கா, பத்தொம்போதில் இருக்கா, பதிமூணு ஏறக்குறைய பாதியை விட அதிகம். இருபத்தி நாலு அதிகாரங்களில் பதிமூணு அதிகாரங்கள், மூன்று அதிகாரங்கள் பதிமூணு, பதினைந்து, பத்தொம்போது. இந்த மூன்று அதிகாரங்கள்லையும் உள்ள வாக்கியங்கள் வசனத்தில் மன்னிப்புன்ற வார்த்தை வரலை. ஆனால் அதை பற்றிய காட்சி பார்க்குறோம். பதிமூணில் தான் ஒரு தோட்டக்காரன், ஒரு எஜமான், அத்திமரம் மூணு வருஷமாக எவ்வளோ அதுக்காக பண்படுத்தினாலும் கனி கொடுக்கல, வெட்டுன்றார். ஆனால் தோட்டக்காரர் சொல்கிறார், வெட்ட வேண்டாம், இன்னும் ஒரு வருஷம் கொடுங்க, நான் அதை பார்க்குறேன். இதுவும் மன்னிப்புக்கான ஒரு தெளிவான காட்சி.
பதினஞ்சில் பாருங்க, கெட்டகுமாரன் கதை. இளையகுமாரன் உணர்வை பெற்று புத்தி தெளிந்து தகப்பனிடத்தில் போய் பரத்துக்கு விரோதமாக உமக்கு விரோதமாக பாவம் செய்தேன். அப்புறம் பாவத்தை அறிக்கையிட ஆரம்பிக்கிறான். மன்னிங்கன்னு கூட கேட்கல. அவன் யோசிக்கிறான், வேலைக்கார ஒருத்தனை கூட வச்சுக்கேன்னு. ஆனால் அவன் அப்பா கொடுத்த மன்னிப்பு எவ்வளவு ஒரு டிஸ்கிரிப்டிவாக, எவ்வளவு கருத்தான ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்பிங் மாதிரி இருக்குது. ஓடி போய் கட்டி அணைச்சி முத்தமிட்டு அவன் அழுக்கா நாற்றத்தோட முடியெல்லாம் சரி பண்ணாமல் அப்படி தான் வரான். அப்பாவின் அன்பு அவனை மூடிக்கொண்டது. பாவ மன்னிப்பு என்றால் மூடுதல். அன்பு திரளான பாவங்களை மூடும். அவனை சுத்தப்படுத்தி நல்ல சாப்பாடு, எத்தனையோ வருஷம் ஆயிருக்கலாம். அன்றைக்கி ஒரு பெரிய கொண்டாட்டம் இருந்தது. பாவ மன்னிப்பு, ரட்சிப்பின் சந்தோஷம் அங்கு வெளிப்படுகிறது. பாவம் மன்னிக்கப்படும் போது பாவ மன்னிப்பின் நிச்சயம், ரட்சிப்பின் சந்தோஷம். இதற்காக நித்திய ஜீவனுக்காக அடிக்கடி நம்ம நன்றி சொல்லணும். இப்போ லூக்கா சுவிசேஷத்தில் அந்த அதிகாரங்களை மட்டும் பாருங்கள். இதை உங்களுக்கு அனுப்பி தரலாம், நோட்ஸ் அனுப்பலாம், பவர் பாயிண்ட் மாதிரி இந்த வாட்ஸ்அப்லேயே அனுப்பலாம், பிடிஎஃப் பண்ணி. ஏன் அனுப்புனா சும்மா நீங்கள் பார்க்கல, ஒவ்வொரு அதிகாரத்தையும் நீங்கள் குறிங்க. நான் ஒரு முறை சொல்லிக் கொடுத்தேன் எப்படி பாவ மன்னிப்புக்கு என்ன மாதிரி அடையாளம். ஒரு பென்சில் இல்லைன்னா கருப்பு கலர் பென்சிலில் நீங்கள் என்ன பண்ணலாம், இப்படி இன்ட்டு மார்க் பாவத்தை குறிக்குது, அதை சுற்றி இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் பாவ மன்னிப்பு. பாவ மன்னிப்பு என்றால் மூடுதல், நீக்குதல், ரத்து செய்தல், கேன்சல்.
மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா.
மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா.
ஒரு பயங்கரமான குற்றம் செய்தவனுக்கு கூட ஒரு தீர்ப்பு கொடுக்கப்படுது. ஆனால் மன்னிக்கப்படும் போது அந்த தீர்ப்பு ரத்து செய்யப்படுகிறது. ஒரு கடனில் மாட்டியிருக்கவன் அவனுக்கு கடன் கட்ட முடியாது. அந்த கடன் கொடுத்தவர் இறங்கி கிருபை பாராட்டி கடனை என்ன பண்ணுகிறார், ரத்து செய்கிறார். இதற்கு ஒரு சிறந்த வசனம் பகுதி பிலமோன் நிருபம். அதில் பாருங்கள், அருமையான வசனம் இருக்குது. பிலமோன் பதினேழில் அந்த அதிகாரத்தையும் நீங்கள் படிக்கலாம். சின்ன அதிகாரம் தான், ஒற்றை அதிகாரம். அப்போ இந்த கெட்டகுமாரன் கதையில் மன்னிப்புன்ற வார்த்தை இல்லாவிட்டாலும் மன்னிக்கப்பட்டதினுடைய ஆசீர்வாதத்தின் காட்சியை பார்க்கணும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை பத்தொம்போது சகேயு கதை. அங்கே பாவம் உடனே மன்னிக்கப்படுது. சமுதாயமே அவனை பாவியான மனுஷன் சொல்லுச்சு. அவன் அப்பா அம்மா சகேயுன்னு பேர் கொடுத்தாங்க.
சகேயுனா பேர் புனிதன், புனித் அப்படிலாம் பேர் வைக்கிறாங்க இப்போ, தூய்மை. ஆனால் அவன் பயங்கரமான பாவத்துக்கு அடையாளமாக இருந்தான். இயேசு சந்தித்த உடனே, இயேசுவை பார்த்த உடனே, அவரை அழைச்ச உடனே, அவரை கூட்டிகிட்டு போன உடனே பாவங்கள் அவனுக்கு மன்னிக்கப்பட்டது. மன்னிக்கப்பட்டனால அவன் என்ன செய்கிறான்? எல்லாவற்றையும் சரி செய்கிறான். நாலு மடங்கு நான் கொடுத்துட்றேன், பாதி ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன். பாவம் உண்மையாக மன்னிக்கப்பட்ட அனுபவம் இருந்தால் பல காரியங்களை திருப்பி அவங்க செய்வாங்க. ஏதோ தவறாக பொய் கணக்கெலாம் வச்சுருந்தா எல்லாத்தையும் போய் சரண்டர் பண்ணிடுவாங்க. பாவ மன்னிப்பை பெற்றவர்கள் மனம் திரும்ப கேட்ட கனிகளை காட்ட முடியும். சரி, இந்த மூணு அதிகாரம் பதிமூணு, பதினஞ்சு, பத்தொம்போது. இப்போ இந்த லிஸ்ட்டை பாருங்கள், என் கூடயே பாருங்கள். அந்த அதிகார நம்பரை பார்த்துட்டே வாங்க. ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு. இதெல்லாம் என்ன நம்பரு அப்படின்னு கேட்டால் லேசாக சொல்லிடலாம். ஒற்றைப்படை நம்பர். ஒம்பது இல்லை, பதினொன்று, பன்னெண்டு இருக்குது. பதிமூணு, பதினஞ்சு, பதினஞ்சில் நம்ம பார்த்தோம். பதினேழில் பதினேழு மூணு நாலில் பாருங்கள். அந்த வசனம் பைபிள் பேஜ் பாருங்கள், உங்கள் பைபிளில் பாருங்கள். ஒரு நாளில் இந்த ஒன்று பக்கத்தில் ஒன்று எழுதிக்கோங்க. ஏழு தரம் இந்த ஏழு பக்கத்தில் ஏழுன்னு எழுதிக்கோங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி உங்கள் பைபிளில் உடனே எடுத்துக்கலாம். பதினேழு இருக்குது பார்த்தீங்களா? பதினேழாம் அதிகாரத்தில் மூணு நாலு வசனத்தில் மன்னிப்பை பற்றி இருக்குது. ஒரு நாளில் ஏழு தரம் செய்தால் கூட மன்னிக்கணும். இருபத்தி மூணு முப்பத்தி நாலு அந்த இடத்துல ஒரு சிவப்பு கலர் பென்சிலில் சிலுவை அடையாளம் போட்டுக்கலாம். ஏன்னா சிலுவையில் மூணு மணி நேரம் தொங்கி அந்த சமயத்தில் தன்னை அவ்வளவு வதைத்த மரண தீர்ப்பு கொடுத்த தன்னுடைய சொந்த ஜனம், பிரதான ஆசாரியர், வசனத்தை போதிச்சவங்க, ரோம போதிச்சவர், அவங்களெல்லாம் பிதாவே இவர்களுக்கு மன்னியும், செய்வது இன்னதென்று அறியாமல் செய்கிறாங்கன்னு சிலுவையில் அவர் பயன்படுத்தின முதல் வாக்கியத்தில் உள்ள ஒரு வார்த்தை தான் மன்னிப்பு. கடைசியாக இருபத்தி நாலில் நம்ம ஏற்கனவே இன்னொரு ப்ரோக்ராமில் பார்த்தோம், நூற்றி இருபத்தி மூணாம் பக்கம் ஒன் டூ த்ரீ, அதாவது மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்பட வேண்டியது. யோவான் இருபது இருபத்தி மூணாவது வசனம். யோவான் இருபது இருபத்தி மூணு. யோவான் இருபதாம் அதிகாரம் உயிர்த்தெழுந்த பிறகு நடந்ததை சொல்லுது. நூற்றி ஐம்பத்தெட்டாம் பக்கம் ரைட் சைடில் கீழே பாருங்கள், நாலு இடத்துல வருது. ஆண்டவர் அப்போஸ்தலருக்கு இந்த அதிகாரத்தை கொடுக்கிறார். எவருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும், எவருடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும். இதை போல் அந்த நான்கு சுவிசேஷங்களில் ஏறக்குறைய இருபத்தி நாலு அதிகாரங்களில் மன்னிப்பை பற்றி நேரடியாக அல்லது மறைமுகமாக பார்க்கணும்.
ஆண்டவர் ஞானத்திற்கினிமையுண்டு, கண்டிக்க காலத்தை கடத்துகின்றார். கண்டித்து கருணை சொல் கூறுகின்றார். பாவி திருந்திட அருள் கொடை வழங்குகின்றார்.
மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா.
மன்னிப்பு என்பது ஒரு முக்கியமான போதனை. பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டில் வசனங்களை இந்த மாதிரி ஏ ஃபோரில் ரெண்டு பக்கத்துலையும் இருக்குது. இதை வைத்து உட்கார்ந்து இந்த வசனத்தெல்லாம் குறித்து முடிந்தால் அதை எழுதலாம். மன்னிப்பு புதிய ஏற்பாடு வசனங்கள்னு நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கும் அனுப்பலாம். ஒரு பத்து பிரதிகள் அனுப்புனா பத்து பேருக்கு கொடுப்போம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை பத்து காப்பீஸ் அனுப்பலாம். இந்த ஊழியத்துக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அநேகருக்கு இந்த நாள் பாவ மன்னிப்பை பெறும் நாளாய், ரட்சிக்கப்படும் நாளாக இருக்க வேண்டும் என்று அடிக்கடி செபியுங்கள். இது தேவன் நம்முடைய பாவத்தை மன்னித்தது மட்டுமல்ல, நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாறி விசுவாசியாக வளரும்போது நம்முடைய வளர்ச்சியில் தேர்ச்சியில் வரக்கூடிய ஒரு முக்கியமான அனுபவம் பிறருடைய பாவங்களை நாம் மன்னிப்பது. மன்னிப்பில் எப்போதுமே ரெண்டு பேர் இருக்காங்க. அதாவது பாதிப்பை ஏற்படுத்துகிறவர், பாதிக்கப்படுகிறவர். இங்கிலீஷில் அஃபண்டர், அஃபண்டர். அப்போ நம்ம மன்னிக்கப்பட்டிருக்கோம், ஆனால் நம்மை எளிதாக யாராவது ஒருத்தர் புண்படுத்தி விடலாம். நாமும் மற்றவர்களை புண்படுத்தி விடலாம். சில சமயத்தில் நமக்கு தெரியாது ஒருத்தர் எவ்வளோ தூரம் புண்படுத்தியிருக்கோம், வேதனைப்படுத்தியிருக்கோம். அப்போ நாம் நம்மை தாழ்த்தி ஆண்டு உணர்த்தும் போது அவரிடம் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகணும். சிலர் நம்மை ஐக்கியத்தில், ஒரே சபையில், ஊழியக்காரர்கள் இடையில கூட ஒருவர் ஒருவர் மன்னிக்க மன்னிக்க வேண்டியது அவ்வளவு அவசியம். ஆனால் அவ்வளவு எளிதல்ல. ஏனென்றால் மன்னிப்பு என்பது ஒரு பெரிய ஒரு தேவனுடைய தன்மை. ஆகவே மன்னிப்பதற்கு நாம் தீர்மானம் எடுக்க வேண்டும். இயேசு எனக்கு எவ்வளவாய் மன்னித்தார், இதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு யோசித்தா மன்னிப்பது மிகவும் எளிது. ஆகவே தான் மன்னிப்பை பற்றி அடிக்கடி நினைக்க வேண்டும். மன்னிப்பை பற்றிய வசனங்களை அடிக்கடி படிக்க வேண்டும். கர்த்தருடைய ஜெபத்தில் மூணே மூணு வாக்கியங்கள் நம்முடைய தேவையை சொல்கிற வாக்கியம். அதில் நடுவில் இருக்க வாக்கியம் மன்னிப்பை பற்றிய வாக்கியம்.
குற்றங்கள், கடன்கள், அநியாயங்கள், தப்பிதங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் இவைகளெல்லாம் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். நீரோ அவர்களுக்கு மன்னிக்கிற தேவனாயிருந்தீர் என்ற அழகான வசனம் இருக்கு. மன்னிப்பை அருளும் பரிசுத்தரே என்ற ஒரு அழகான பாடல், ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள பாடல். அந்த டெக்ஸ்ட் நீங்கள் பாருங்கள், கருத்தான பாடல். இதை பற்றி கூடுதல் அறிந்து கொள்ள விரும்பினால் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, கற்றுக் கொடுத்த பாடங்களுக்காக நன்றி சொல்கிறோம். அநேகருக்கு இந்த நிகழ்ச்சி அவர் கண்களை திறக்கும், அவர்களுக்கு ஆவிக்குரிய சத்தியத்தை விளங்கிக் கொள்ளும் நேரமாக, வாய்ப்பாக, கிருபையாய் மாறட்டும். மற்றவர்களை மன்னிப்பதிலே சிரமப்படுகிற, கஷ்டப்படுகிற விசுவாசிகள், ஊழியக்காரர்களுக்கு கிறிஸ்துவின் சிந்தையை உருவாக்கித்தார். கிறிஸ்துவின் சிந்தை, பொறுமையின் சிந்தை, தாழ்மையின் சிந்தை, கீழ்ப்படுதலின் சிந்தை, மன்னிக்கும் சிந்தை, எங்கள் எல்லாருக்கும் அதை அருளி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.
குற்றங்கள் இல்லையே என்று சொன்னால் நம்மைத்தானே மாற்றி நலிந்திடுவோம். குற்றங்கள் அனைத்தையும் எடுத்து வைத்தால் தேவன் குற்றத்தை மன்னித்து வாழ்வளிப்பார்.
பாவத்தை வெறுத்து தள்ளிடுவோம், ஆபத்தை விலக்கி சென்றிடுவோம். ஆன்மாவை அவரிடம் காட்டிடுவோம், அதன் அவலங்கள் கழுவிட வேண்டிடுவோம்.
மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா. மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா.